உலகையே வியக்க வைக்க மந்திர சக்தி கொண்ட ஐந்து விசித்திர உயிரினங்களை பற்றி பார்க்கலாமா வாங்க. இறைவன் படைப்பில் விதவிதமான நிறங்களும் உருவ அமைப்பும் கொண்ட உயிரினங்கள் பல இருக்கிறதுன்னு தான் சொல்லணும் இல்லையா? அவற்றில் நம்ப முடியாத அளவுக்கு வித்தியாசமான உடல் அமைப்பும் திறமையும் கொண்ட உயிரினங்களை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஈல். இது தனது உடலில் இருந்து நூற்றுக்கணக்கான வோல்ட்ஸ் மின்சாரத்தை வந்து வெளியேற்றும் திறன் கொண்டதாம். திடீரென வெளியாக மின்சாரத்தால் தாக்கப்படும் பிற உயிரினங்கள் அசைவின்றி நிற்கையில அவற்றை இது உணவாக்கி கொள்ளுமாம். மேலும் எதிரிகளிடமிருந்து தப்பிக்கவும் இது மின்சாரத்தை பயன்படுத்தி கொள்கிறதாம். மின்சாரத்தை உற்பத்தி பண்ணும் இதன் உடல் உறுப்புகள் உயிருள்ள வந்து பேட்டரியாக செயல்புரிகிறதாம். வியர்ப்பளிக்கிறது இல்லையா? கலங்கிய நீர்ல வந்து செல்லும் போது இதன் பார்வை திறன் குறையுமாம். அப்போது தன்னிடம் இருக்கக்கூடிய மின்சார சக்தியின் உதவியால் தான் இரையை வந்து பிடிக்கவும் எதிரிகளிடமிருந்து தப்பிக்கவும் செய்கிறது ஈல். மற்றது பார்த்தீங்கன்னா மிமிக் ஆக்டோபஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வகை ஆக்டோபஸ் ஆனது கடலில் வாழும் மற்ற உயிரினங்களை போல தனது கலரையும் வந்து உருவத்தையும் மற்றது உடல் அசைவு, குரல் உள்ளிட்ட அனைத்து நடத்தைகளையும் மாற்றி அமைத்து கொள்ளும் திறமை கொண்டது. எதிரிகளிடமிருந்து பயமுறுத்துதல் வரும்போது இது வந்து ஒரு சாதாரண மீன் போல உலா வரும் அல்லது விஷத்தன்மை கொண்ட லயன் பிஸ் போன்ற உருமாறி தனது நடிப்பு திறமையால் எதிரியை வந்து ஏமாற்றி விடுமாம். மற்றது பார்த்தீங்கன்னா லீபி சி டிராகன். இதன் உருவ அமைப்பு வந்து நீரின் மீது மிதந்து கொண்டிருக்கும் கடற்பாசியை ஒத்திருக்கும், வெளியே நீண்டிருக்கும். இதன் உடற்பாகங்கள் பார்த்தீங்கன்னா இலை போல உருமாறி நீரின் ஓட்டத்தோடு மெதுவாக அசைந்து செல்லும். இதன் எதிரிகள் மற்றது கடல் ஆராய்ச்சியாளர்கள் இதை கண்டு கொள்ளாமல் கடந்து சென்று விடுவார்கள். குறைந்த அளவு வேகமும் குறைந்த பலமும் கொண்ட லீபிசி டிராகன் மிதக்கும் இலை போன்ற ஒரு பிரமை உண்டு பண்ணி உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு அதிசயம்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா ஸ்டார் நோஸ்ட் மோல். இந்த ஸ்டார் நோஸ்ட் மோலின் மூக்கில வந்து தசைகளான இருபத்தி ரெண்டு உணரிலைகள் உள்ளது. இவை வந்து இருபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட புலனுணர்வு ஏற்பிகளை வந்து உள்ளடக்கியுள்ளது. இவற்றின் மூலம் இந்த மோல் ஒரு நொடிக்கும் வந்து குறைவான நேரத்தில் தன் இரையை வந்து கண்டுபிடிச்சு விடும். இருண்ட நிலத்தடி சுரங்க பாதைகளில் வசித்து வரும் ஸ்டார் நோஸ்ட் மோல் உலக நட்புகள் அனைத்தையும் உணர்வால் அறிந்து கொள்ளும் திறமை கொண்டது. இதை வந்து ஒரு மாயாஜாலம் என்றே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா டார்டி கிரேடா, நீர்க்கரடி எனவும் வந்து அழைக்கப்படக்கூடிய இந்த டார்டி கிரேடு ஒரு அழிக்க முடியாத நுண்ணுயிரி. அதிகபட்ச வெப்பம் உறையச் செய்யும் வந்து குளிர், நீரற்ற நிலை, வெப்ப கதிர்வீச்சு, விண்வெளியின் வெற்றிடம் என்ற எந்தவித வானிலையிலும் வந்து சூழல்லையும் உயிர் வாழக்கூடியதா. நிலைமை வந்து கட்டுக்கடங்காமல் போகும்போது இவை வந்து நீள் உறங்க நிலைக்கு வந்து சென்ற மெட்டபாலிசம் போன்ற வாழ்வியல் செயல்பாடுகளை எல்லாம் வந்து நிறுத்தி வைத்து விடுமாம். இந்த நிலைமை சீரானதும் பழைய நிலைக்கு வந்து திரும்பி விடுமாம். உண்மையிலேயே இயற்கையின் வந்து உச்சபட்ச சிரமங்களை வென்று வாழக்கூடிய வினோதமான உயிரினம் என்று கூட இதை வந்து நாம சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.